வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Advance happy new year. One days to go. இன்றைக்கி ஒன் டேஸ் டு கோ இல்லை, இன்றைக்கி போச்சா நாளைக்கு தான் இல்லையா? நான் உருப்படியாக என்னடா கிழிச்சிருக்கேன்னு பார்த்தா டெய்லி கேமரா தான் கிழிச்சிருக்கேன். பெருசாக ஒன்றும் பண்ணல இந்த ஒரு வருஷத்தில். எதனா நானும் ஒன்று பண்ணோம். அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்கவுங்க பெரிய ஆள் நினைப்பாங்க. ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கிறவர் இல்லாட்டி சேல்ஸ்மேனாக இருக்கிற சூப்பர்வைசர் ஆரம்பிப்பாங்க. சூப்பர்வைசர் மேனேஜர் ஆரம்பிப்பாங்க. மேனேஜர் வந்து நல்ல ஒரு போஸ்டிங் வந்துட்டு தனியாக ஒரு கடை வைக்கணும்னு ஆரம்பிப்பாங்க. அதை நான் முயற்சி பண்ணுறேன் இந்த ஃபீல்டில் எதனா ஒரு வாய்ப்பு கிடச்சி அதில் பெரிய ஆளாக வந்துட்டு வர முடியல. சரி, அடுத்த வருஷமாச்சும் முயற்சி பண்ணியிருப்பேன். முயற்சி பண்ணேன். நானும் நிறைய சேனலுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், நேரில் போவேன். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் கடவுள் வேண்டிக்கிறேன். எல்லோரும் நினச்சது நடக்கணும், ஓகேங்களா? எல்லாருக்கும் அதான் ஆசை. நினச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா அப்புறம் கடவுள் இருக்க மாட்டார் இல்லையா? கடவுள் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் நினச்சி நடந்துடாது. என்னோட காலையிலேயே பிளேடு போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் இப்படி தான் பேசணும்னு வரல, பேச நினச்சது பேசிடுறது. ஓகே, thank you. அப்புறம் ஜீ தமிழ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்துட்டேன் இல்லையா? அது எப்போ டெலிகாஸ்ட் ஆகும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அது வந்து பொங்கல் அல்லது மாட்டுப்பொங்கல் ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அதாவது அதில் நகல் கலைஞர்கள் படுற கஷ்டங்கள், வேதனைகள், சந்தோஷங்கள், வாழ்க்கையில் துக்கங்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதில் சில பேர் அவங்களோட கஷ்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஓ, எல்லாம் எடுத்துன்னு போகிறாங்க, நான் இன்னும் கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து எடுத்துன்னு போகிறாங்க. வாய்ப்புகள் வந்து அங்கே மைக்கு ப பதினெட்டு பேர் நகல் கலைஞர்கள், எல்லாருக்கும் மைக்கு வந்து ஒரு ஒரு செகண்டாக தான் தர முடியும். நான் அஞ்சு மணி நேரம் எடுத்த ப்ரோக்ராம் வந்து நாற்பது நிமிஷம் போடுவாங்க. அப்போ நான் எவ்வளோ கட்டாகும் பாருங்கள். நான் வர சீன் கூட இருக்குமோ இருக்காதோ தெரியாது, ஆனால் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமுத்திரக்கனி சாரும் இன்னொரு டைரக்டரும் சீஃப் கெஸ்ட்டாக வந்து உட்காந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் நடந்த அஞ்சு மணி நேரத்தில் அவங்க அரை மணி நேரம் தான் உட்காந்தாங்க, கிளம்பிட்டாங்க அவங்க. ஆனால் அந்த அரை மணி நேரத்துலேயே அவங்கக்கிட்ட பேசுகிறப்போ இந்த நகர் கலைஞர் இருபது பேர் இருக்காங்க இல்லையா, அதில் நீங்கள் யார்கிட்ட பேசணும் விருப்பப்படுறீங்க, யார் அந்த மாதிரி இருக்கிறாங்க, யார்கிட்ட பேசுறதுக்கு விருப்பப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு டைரக்டரும் சமுத்திரக்கனி கூட ஒரு டைரக்டர் வந்தார், சீஃப் கெஸ்ட். அவர் சொன்னார், நான் டிஆர் கிட்ட பேசணும் சொன்னால் நான் கீழேருந்து இறங்கி வந்துட்டு அவரோட பேசினேன். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம சீஃப் கெஸ்ட் அவர் கூட நான் பேசுனது மேபி டெலிகாஸ்ட் ஆகலாம். டான்ஸ் ஆடினது ஒரு second, fraction of second telecast ஆகலாம். அப்படின்னாச்சும் நான் நம்மளுடைய மூஞ்சி தெரிய வரட்டுமே, ஏதோ ஒரு டைரக்டரோ யாரா யாருன்னா பார்த்தா எதனா வாய்ப்பு கிடைக்காதான். எல்லாருக்கும் அந்த ஆசை தான். வந்து இந்த அனைத்து நகர் கலைஞருக்கும் அந்த ஆசை தான். நம்மளும் மீடியாவில் வந்துட்டு எதனா ஒன்று எதனா ஒன்று பண்ணணுன்ட்டு.
ஏன்னாச்சும் இப்போ எங்களோட நகல் கலைஞர்களும் வேறு எந்த வேலையும் தெரியாது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வேலை செய்கிறாங்க, மற்றதெல்லாம் இந்த பொழப்பை நம்பி தான் இருக்காங்க. நானும் தான் இப்போ என்னால் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்டும் நல்லா வேலை செய்வேன் நான். எக்ஸ்போர்ட்டில் இப்போ போனால் கூட எனக்கு சம்பளம் நல்லா தருவாங்க, இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தருவாங்க சம்பளம். என்ன என்ன ஜாப்னு கேட்குறீங்களா? எக்ஸ்போர்ட்டில் வந்து ஃபேப்ரிக் சூப்பர்வைசர், கார்மெண்ட்ஸ் கிடையாது, ஃபேப்ரிக். கார்மெண்ட்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது ஃபேப்ரிக். அந்த ஃபேப்ரிக்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லிட்டு அதை நாங்கள் செக் பண்ணி லேக் இஷ்யூ பண்ணுவோம். லேக்லேருந்து லே இஷ்யூ எடுத்து அவங்க செக் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணுவோம். கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங் போவாங்க, ஸ்டிச்சிங்லேருந்து பேக்கிங் போவாங்க. பேக்கிங் முடிச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதான் ஸ்டார்டிங் தான் நாங்கள் ஃபேப்ரிக் எப்படி இருக்குது என்ன இருக்குது இந்த கவுண்டிங் கிளாஸ் வச்சு கவுண்ட் பண்ணுவோம். Forties forties two forties into sixties into அதெல்லாம் பார்ப்போம். இப்போ கூட ஓட்டம் அந்த கவுண்டிங் கிளாஸ் எல்லாம் வச்சு பண்ண தெரியும். கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டே நான் இருபது வருஷம் வேலை செஞ்சேன், இருபது இருபத்தஞ்சி வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். ஸோ நான் போக முடியலையே. எனக்கு எல்லாரும் மாதிரி சாப்பாடு கட்டுன்னு போயிட்டு இந்த கும்பலில் உட்காந்து சாப்பிட்ணுன்னு ஆசை. காலைல போகிறப்ப பண்ணலாம், பஸ்ஸில் கிளம்புவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது? வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகணும் இல்லையா? இதுவும் ஒரு பாட்டு, கடந்து போச்சு. அதான் இப்போது சமுத்திரக்கனி சாருடைய நம்பர் வாங்கி வச்சுருக்கேன் நான். அவர் லாஸ்ட்டில் கிளம்புறப்போ, sir Anna Anna love you Anna, ah love you too, ah T R love you டூன்ட்டு போனார். சரி, என் ஃபேஸ் அவர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கலாம், அவருடைய நம்பர் நான் வாங்கி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்குறேன். சார் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், உங்கள் படத்தில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் தான் கொடுங்க சார், நான் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்குறோம். நான் வச்சுக்கிறேன் இல்லையா தெரியல. எவ்வளோ பேரை பார்ப்பார் அவர் இல்லையா, எவ்வளோ பேரை பார்த்துருப்பார். அவரும் வந்து சென்னைக்கு நடிக்க வரப்போ ஜெமினி மா மேம்பாலத்துக்கு கீழே ரவுண்டானா இருக்கு இல்லையா, அங்கே தான் படுத்துருந்தாராம். அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், நைட் வந்து போலீஸ்காரன் எழுப்பி தட்டி எழுப்பியே இங்கே படுத்துட்டு இருக்கேன், ஊர்லேருந்து சினிமா நடிக்க வந்துட்டேன், இங்கே இருக்கக்கூடாது போ, அங்கேருந்து வடபழனி கூட போகிறதுக்கு வழி தெரியாதான். அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அது மாதிரி என்ன கூட வந்து நிறைய பேர் கிண்டல் கேலிலாம் பண்ணாங்க ஆரம்பத்தில். இவனடா பைத்தியக்கார மாதிரி எல்லா வேஷமும் போட்டு பண்ணுறான்னு சொல்லிட்டு. ப்ராமிஸ். ஏன் அது எங்கள் சித்தி பையன் கூட சொல்லியிருக்கான், இந்த தமிழா தமிழால் அவனை கேட்பாங்க, இந்த மாதிரி டிஆர் வேஷம் போட்டு வர்ற உங்கள் அண்ணன் உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னு கேட்டதுக்கு அவனை உண்மையை சொல்லியிருக்கான். ஆரம்பத்தில் இவன் இந்த மாதிரி வேஷம் போகிறப்போ நல்லா கிண்டல் பண்ணியிருக்கேன், கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன், ஏன்டா இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரிலாம் பண்ணுற சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். கடைசியில் அதே அவனுக்கு தொழிலாச்சு. இப்போது ஜீ தமிழ் வந்து அவன் உட்காந்துருக்கான், அவன் தான் என்னை கூட்டின்னு வந்து இப்போ உங்ககிட்ட பேச வைக்கிறான் சொன்னான் அவன். யாரையுமே நம்ம வந்து குறைச்சி எடை போட முடியாது. லைஃப்பில் எப்போனாலும் மேலே வரலாம் இல்லையா, அது டைம் ஒன்றும். ஆனால் சமுத்திரகனி சார் நேற்று ஒரு வார்த்தை சொன்னார். இவர் வந்து ஊர் விட்டு நடிக்க வந்தாராம், சென்னை நடிக்க வரப்போ அந்த ஊரில் இருக்க சொன்னான், டேய் நீ மட்டும் சினிமா நடித்து சாதிச்சிட்டா நான் மீசையை ஏற்றுறேன்டா சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாராம். இவர் சாதிச்சிட்டாரு. மறுபடியும் அவங்க ஊருக்கு போனால் அவர் மறைவாக இருக்காராம். சமுத்திரகனி சார் முன்னாடி வர வர முடியாமல் மறைஞ்சு மறைஞ்சு போகிறாராம். அதுதான் நம்ம சாதிக்கணும்.
எல்லாத்துக்கும் டைம் வரணும், வாய்ப்பு வரணும். திறமை இருந்தும் பலன் இல்லை, அதிர்ஷ்டம்னு இருக்கணும். ஆமாவா இல்லையா? திறமை மட்டும் இருந்தால் போதும், திறமையும் இருக்கணும், முயற்சியும் இருக்கணும், இதோட கலந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கார்த்திக் சார் எவ்வளோ பெரிய ஆக்டர். கார்த்திக் கிடையாது, சூர்யாவுடைய தம்பி கிடையாது, கார்த்திக் சார் எவ்வளோ படம் பண்ணியிருப்பார். வேறு மௌனராகம், அது வச்சு ஒரு கெஸ்டல் ஒரு வேறு லெவலில் பண்ணி வச்சுருப்பார். வருஷம் பதினாறு அதெல்லாம் அந்த கார்த்திக் சாருடைய பையன் கௌதம் கார்த்திக் ஒன்றும் பிரபலமாக ஜொலிக்கல இல்லை. எத்தனையோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட பையன். நம்ம விஜயகுமாருடைய சன் அருண் விஜய், விஜயகுமார் இவ்வளோ படம் நடிச்சிருப்பார் விஜயகாந்த் சார், விஜயகுமார் சார் அவருடைய அருண் விஜய். அந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கலாம். ஃபீல்டை வந்து காணாமல் போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அதிர்ஷ்டம்னு இருந்துச்சுன்னா எதனா ஒரு படத்தில் கிளிக் ஆச்சுன்னா பெரிய ஆகிடலாம். நானும் அதை தான் நம்பின்னு இருக்கேன். அதிர்ஷ்டம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா தெரில, முயற்சி பண்ணியிருக்கேன். நானும் இந்த வயிற்றை வச்சுன்னு இந்த உடம்பை வச்சுன்னு எல்லாம் இந்த ஜீ தமிழ் ஆடியிருக்கேன் இப்போது, அப்புறம் தமிழன் டிவியில் ஆடியிருக்கேன், உரடிக்க மக்கள் டிவியில் எல்லா டிவியும் நான் பண்ணியிருக்கேன். பட் ஃபேஸ் தான் வெளியே வரல. எதனா ஒரு டைரக்டர் யாருன்னா பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்புக்கோசம் தான் எல்லாம் தான் காத்துட்டுருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல ஒரு தொழில், ஒரு பொருளாதாரத்தில் மென்மேலும் அடையணும்னு சொல்லிட்டு இந்த வருடத்தை கடைசியாக ஆண்டவனை கேட்டுக்கொள்கிறேன். நீங்களே எனக்கோசரம் வேண்டிங்க. ஆ ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று. இப்போது ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஒரு கமெண்ட் பார்த்தேன் நான். ஆனால் அதில் நீங்கள் உங்கள் தம்பியை ரொம்ப நேரம் பேச வைக்காதீங்கண்ணா. அம்மா அப்பா நல்லா இருக்குது, டீ காப்பி சாப்பிட்டீங்களா, கா கேரட்டு பீட்ரூட்டு அதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா, அது ரொம்ப நேரம் சொல்ல வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். அந்த பிரதர் பிரதர் சாரி பிரதர், ஆக்சுவலாக இப்போது இப்போ நான் வெளியே போகிறேன், போயிட்டு வந்துட்டு வீடியோ அவங்ககிட்ட வச்சுருவேன் கேமராவை. அவன் பேச ஆரம்பிச்சுட்டு இப்போ தான் கற்றுன்னு இருக்கான். அவனுக்கு பேசுறதுக்கு ரொம்ப விருப்பம், அவன் என்ன பேசணும்னு தெரியாது. அதுக்கோசரம் கேமரா அவங்க பேசான்னுறது பேச்சு வரட்டுன்ட்டு. அந்த சூரி பேசுறது மட்டும் நீ ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள் பிரதர், ஓகேங்களா? ஏன்னா அது கம்பல்சரி நான் சூரிக்கிட்ட வச்சுருவேன், சூரி பேசி தான் அவன். அடுத்த வீடியோவில் பாருங்கள், ஓகே? அதில் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள், ஓகே? Thank you brother. ஏன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணால் அவனுக்கு ஒசரம் தான், ஓகேங்களா? Thank you, love you brother. தப்பாக தான் சொல்லி தான் மன்னிச்சிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.